ஆனிரை பூசூட்டல். ஆனிரை மேய்க்க நீ போதி அருமருந்தாவதறியாய், கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட, பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப, தேனில் இனிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். கருவுடை மேகங்கள் கொண்டால் உன்னை கண்டாலொக்கும் கண்கள், உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய், திருவுடையாள் மணவாழா திருவரங்கத்தே கிடந்தாய், மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூ சூட்டவாராய். மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு, கச்சொடு பட்டை குழித்து காம்பு துகிலவை கீறி, நிச்சலும் தீமைகள் செய்வாய் நீழ்திரு வேங்கடத்தெந்தாய், பச்சை தமனகத்தோடு பாதிரி பூ சூட்டவாராய். தெருவின்கொண் நின்றிள வாய்ச்சி மார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே, உருவமழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீ வாராய். புள்ளினை வாய் பிளந்திட்டாய் பொறுகரியின் கும்பொசித்தாய், கள்ள வரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய், அள்ளினி வெண்ணை விழுங்க அஞ்சாதடியே நடித்தேன், தெள்ளிய நீரில் எழுந்த செங்கொழு நீர் சூட்டவாராய். எருதுகளோடு பொருதி ஏதும் உலோபாய் காண் நம்பி, கருதிய தீமைகள் செய்து கஞ்சனை கால் கொடு பாய்ந்தாய், தெருவின் கொண் தீமைகள் செய்து சிக்கன மல்லர்களோடு பொருது வருகின்ற பொன்னே புன்னை பூ சூட்டிடவாராய். குடங்கள் எடுத்தேற விட்டு கூத்தாட வல்லவெங்கோவே, மடங்கொள் மதிமுகத்தாரை மால் செய்ய வல்லவென் மைந்தாய், இடந்திட்டிரணியன் நெஞ்சை இரு பிளவாக முன்கீண்டாய், குடந்தை கிடந்த வெங்கோவே குறுக்கத்தி பூ சூட்டவாராய். சீமாலி கணவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாரவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமாறறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாட்சி பூ சூட்டவாராய்.
அண்டத் தமரர்கள் சூழ அத்தானி உள்ளங்கிருந்தாய், தொண்டர்கள் நெஞ்சிலுறைவாய் தூமலராள் மணவாழா, உண்டிட்டுலகினை ஏழும் ஓராரிலையில் துயில் கொண்டாய், கண்டு நான் உன்னை உகக்க கருமுகை பூ சூட்டவாராய். செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்றுவை சூட்டவாவென்று, மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்ந்துரை செய்த விம்மாலை, பண்பகர் வில்லி புத்தூர்கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே.